நண்பர்களுக்கு வணக்கம். மிக ஒரு முக்கியமான தகவல். ஒவ்வொரு மாதமும் நம்ம வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம், இந்த டீச்சர்ஸ் கவுன்சிலிங் வந்து எப்போ முடியும். ஏன்னா அப்போ எப்போ முடிஞ்ச பிறகு தான் காலி பணியிடங்களோட விவரம் தெரியும். விவரம் தெரிந்த பிறகு தான் ஆசிரியர் பணியிடங்கள் நிரப்புவாங்கன்னு நம்ம ஒவ்வொரு மாதமும் எதிர்பார்த்து கொண்டே இருக்கிறோம். அப்படி தான் நம்ம வந்து இந்த எதிர்பார்ப்பையும் இந்த மாதமும் இருக்கும் அப்படின்னு வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தோம். சரிங்களா? கண்டிப்பாக இந்த மாதத்தில் வந்து முடிஞ்சிடும். நம்ம எதிர்பார்க்குறது மட்டும் இல்லை, ஆசிரியர்கள் பணியில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களே ஒவ்வொரு மாதமும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்மளை விட அவங்க வந்து ரொம்ப ஆவலாக எப்போ இந்த கவுன்சிலிங் முடிய போகுது, எப்படியாவது இந்த மாதத்தில் முடிச்சிடணும் அரசு அப்படின்னு வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி நம்மளும் ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துட்ருக்கோம். ஆனால் இது பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த மாதம் அப்படின்னு தள்ளி போகிற ஒரு நிலையிலே இருக்குது. சரிங்களா? அந்த மாதிரி தான் அடுத்த மாதம் ஆசிரியர்களுக்கான இடமாறுதல் கவுன்சிலிங் வந்து அடுத்த மாதம் நடக்க போகிறதா செய்தி இருக்குது. ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா மாணவர்களுடைய எண்ணிக்கை பள்ளிகளில் அதிக அளவில் இருந்துகிட்ருக்கு. ஒவ்வொரு செய்தியும் பார்க்கும்போது நமக்கு அந்த ஏக்கம், எப்படா ஆசிரியர் பணி நிரப்புவாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருந்துகிட்ருக்கு. நேற்றுலாம் பார்த்திங்கன்னா திருவண்ணாமலையில் ஒரு அரசு பள்ளியில் ஆசிரியர் பற்றாக்குறைன்னு அந்த பொதுமக்களே அந்த பள்ளி மாணவர்கள்லாம் இருந்து அந்த பள்ளிக்கே வந்து ஆசிரியர் நியமிக்கணும்னு சொல்லி அந்த பள்ளிக்கே இழுத்து பூட்டு போடுறாங்க. அந்த செய்தியை நம்ம வந்து வீடியோவாகவும் போட்டுட்ருந்தோம். சரிங்களா? இப்படி இருக்கிற ஒரு நிலை. இதில் இருக்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, இந்த மாதம் ஆசிரியர்களுக்கான கவுன்சிலிங் பண்ணுறதுக்கான முன்னேற்பாடுகளை இந்த மாதம் செஞ்சுட்டு அடுத்த மாதம் ஜனவரியில் டீச்சர்ஸ் கவுன்சிலிங் நடத்த திட்டமிட்டுள்ளதாக செய்தி இருக்குது. இதுதான் நிலவரம். நன்றி நண்பர்களே.